மத்திய வங்கியின் முறிகள் விநியோகம், கிரேக்க முறிகள் விநியோகம் மற்றும் ஊழியர் சேமலாப நிதியத்தில் 12 கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டமை தொடர்பில் இரண்டு தரப்புகளைச் சேர்ந்த சட்டத்தரணிகள் தாக்கல் செய்திருந்த வழக்குகள் இன்று மீளப்பெறப்பட்டுள்ளன.
பொதுத் தேர்தலுக்கு முன்னதாக ஐக்கிய தேசிய கட்சியின் சட்டத்தரணிகள் சிலர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு எதிராகவும், ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் சட்டத்தரணிகள் சிலர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராகவும் இரண்டு வழக்குகளை தாக்கல் செய்திருந்தனர். மத்திய வங்கியின் முறிகள் விநியோகம் தொடர்பில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் மத்திய வங்கியின் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் ஆகியோருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது.
අප විසින් මීට පෙර ගොනු කර තිබූ.
மத்திய வங்கி ஆளுநர் மற்றும் அவரது மருமகனுக்கு எதிரான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு சார்பில் சட்டத்தரணி பிரதிநிதித்துவம் காணப்பட்டது. இந்த விடயம் தொடர்பில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் விசாரணைகள் இடம்பெறுவதாக அவர்கள் தெரிவித்தனர். ஆகவே தனிப்பட்ட முறைப்பாட்டை விசாரணை செய்வது அனாவசியம் என்பதால் வழக்கை மீள பெற்றுக் கொண்டனர்.
හිටපු මහා බැංකුවේ අධිපති.
மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநரினால் மோசடிகள் செய்யப்பட்டுள்ளமை தெளிவாகியுள்ளது. அவர்களுக்கு எதிராக நாங்கள் தனிப்பட்ட ரீதியில் முறைப்பாடு செய்தோம். இதனை அவதானத்தில் எடுத்துக்கொண்ட பிரதம நீதவான் இதனை மத்திய வங்கி ஆளுநருக்கு எதிரான அரசியல் மயப்படுத்தப்பட்ட விடயம் என தெரிவித்தார். தேர்தலுக்கு முன்னர் மத்திய வங்கி ஆளுநருக்கு நீதவான் நீதிமன்றம் அறிவித்தல் விடுத்ததாக பத்திரிகைகளில் காணப்பட்டது. இதனை சட்டமா அதிபருக்கு அறிவிக்காது செயற்பட்டமை ஏற்புடையதல்ல என அனைவரும் ஏற்றுக்கொண்டதை அடுத்து வழக்கு மீளப் பெற்றுக்கொள்ள இணக்கம் தெரிவித்தனர்.